ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறீங்க? பாருங்கள், இது என்னென்னு உங்களுக்கு தெரியுதா? பாருங்கள், கள்ளிப்பழம் பார்த்துருக்குறீங்களா? கள்ளிப்பழம் இது. பாருங்கள் எத்தனை இருக்குதுன்னு, நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நிறைய பழுத்து இருக்குது. பாருங்க பாருங்க, கள்ளிப்பழம் பயன்கள் என்னன்னு சொன்னாங்கன்னா, குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த பழத்தை சாப்பிட்டா குழந்தை இருக்குமாமா. இது நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன். தயவு செஞ்சு எங்கேயாவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதை சாப்பிடுங்க. இதுக்குள்ள ஒரு முள் இருக்குது, அந்த முள்ளை மட்டும் அழுங்காமல் எடுத்துட்டு சாப்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த முள்ளோடு சாப்பிடக்கூடாது, அந்த முள்ளை மட்டும் எடுத்துகிட்டு சாப்பிட்லாம், நல்லதாம்மா. குழந்தை இல்லாதவங்களுக்கு ரொம்ப பயனுள்ள ஒரு மூலிகை மருத்துவம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அது சொல்கிறதுக்காக தான் ஒரு சின்ன update. Okay, thank you friends. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.